விவாஸ், இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, 120 நாட்களுக்கு உச்சமடைய போகின்ற இந்த சுக்கிர பெயர்ச்சியினுடைய தாக்கங்களானது மீனராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, இவர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றங்களானது இருக்குமா, இந்த சுக்கிர பெயர்ச்சியினுடைய தாக்கங்களானது இவர்களுக்கு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகின்றதா, இல்லை வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா இவர்களுக்கு பாதிப்பை வந்து பார்த்திங்கன்னா உண்டாக்குமா அப்படிங்கிறது குறித்து நம்ம பார்க்க போகிறோம். சுக்கிரன் என்றாலே வந்து பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக இருந்தாலுமே கூட ஒவ்வொருத்தருடைய ஜாதக தசாபுத்தியினுடைய குறிப்பை வைத்து தான் அவங்க சொல்ல முடியும். ஸோ சுக்கிரனுடைய பயிற்சி ஆரம்பம் ஆனாலுமே கூட ஒவ்வொருத்தருடைய சுய ஜாதகத்தை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது இந்த சுக்கிரனானது வந்து பார்த்திங்கன்னா எந்த இடத்தில் அமர்கிறதோ அந்த ஒரு இடத்தை வச்சு தான் வந்து பார்த்திங்கன்னா அவர்களுக்கு அதிர்ஷ்டங்களானது காத்திருக்கும். அப்படி இல்லை அப்படின்னாலும் அவர்கள் சில விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா கவனமாக இருக்க வேண்டும். அதேபோல் சில விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா எச்சரிக்கையாக நடந்து கொள்ளணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்தினுடைய கணிப்பில் வந்து பார்த்திங்கன்னா சொல்லப்படுங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடியது பொதுவான பலன்கள் மட்டும்தான். இருந்தாலுமே இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா சில சேஞ்சஸ் ஆனது வந்து பார்த்திங்கன்னா காணப்படும். அந்த வகையில் இந்த மீனராசிக்காரர்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சியினுடைய தாக்கங்களானது வந்து பார்த்திங்கன்னா எப்படிப்பட்டதாக இருக்குது அப்படிங்கிறது குறித்து இப்போ நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். வரப்போகின்ற ஜனவரி 28ஆம் தேதி என்று வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர பெயர்ச்சியானது நிகழ இருக்கிறது. இந்த சுக்கிர பெயர்ச்சியானது வந்து பார்த்திங்கன்னா மே மாதம் இறுதி வரை வந்து பார்த்திங்கன்னா சுமார் 120 நாட்களுக்கு உச்சமடைய போகின்றது அப்படின்னு தான் சொல்லணும். சுக்கிரன் என்றாலே நேர்மறை சிந்தனையுடன் பலன்களை கொட்டி தீர்க்கக்கூடிய கிரகம்தான். அதனால் சுக்கிரன் மீதான எதிர்பார்ப்புகளானது அதிகமாகவே வந்து இருக்குங்க. அந்த வகையில் தான் இந்த மீனராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களானது கிடைக்க போகுது அப்படிங்கிறது குறித்து நம்ம பார்க்க இருக்கோம். எப்பவுமே உச்சமடையக்கூடிய கிரகங்களுக்கு பலமானது வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். அதனுடைய காரணமாக இந்த 120 நாட்களில் 9 கிரகங்களினுடைய சுக்கிரன் பலமாகவே வந்து இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு கிரகங்களானது வந்து பார்த்திங்கன்னா உச்சமடையுங்க. அதனால் சுக்கிரன் உச்சமடையக்கூடிய நிகழ்வு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக சொல்லப்படுது. பொருளாதாரம், காதல், சொகுசான வாழ்க்கை முறை ஆகிய அமைப்புகளுக்கு சுக்கிரன் தான் அதிபதி. பொதுவாக சொல்லப்போனால் அந்த சுக்கிரனுடைய பயிற்சி வந்து பார்த்திங்கன்னா ஆண்டுக்கு 45 நாட்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உச்சமடைவார் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி 28ஆம் தேதி சுக்கிரன் மீனராசியில் உச்சமடைகின்றார். மே மாதம் இறுதி வரை 120 நாட்களுக்கு சுக்கிரன் உச்சத்தில் இருப்பார். ஜூன் மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே சுக்கிரன் பயிற்சி அடைந்து விடுவார். இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது கலை மற்றும் விளையாட்டு துறைகளானது சிறப்பாக அமையும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சுக்கிரன் என்றாலே பாசிட்டிவ் கிரகம்தான். உச்சத்துக்கு ஒரு யோகத்தையும் பரிவர்த்தனைக்கு ஒரு யோகத்தையும் மலாவிய யோகம், மதன கோபால் யோகம், ராஜயோகம், லக்ஷ்மி நாராயண யோகம் என்று ஒவ்வொரு ராசிக்கு ஒவ்வொரு யோகங்களானது கிடைக்குங்க. அதனால் சுக்கிரன் உச்சம் என்பது ஏதாவது ஒரு வகையில் பலன்களை கொடுக்கும். இந்த வகையில் இந்த மீனராசிக்காரர்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சியினுடைய தாக்கங்கள் வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்னா, சுக்கிரன் மீனராசியில் தான் வந்து பார்த்திங்கன்னா உச்சமடைகின்றார். ஏழரை சனியால் விரயங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. அதேபோல் செலவுகளை கட்டுப்படுத்த முடியவில்லை என்ற வருத்தத்தில் இருந்திருப்பீர்கள். உங்களுடைய ராசிநாதனான குருவுடன் சுக்கிரன் பரிவர்த்தனை செய்யும்போது பல சிந்தனைகளானது உங்களுக்கு அதிகரிக்கும். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு வகையில் உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யாத அளவுக்கு வருவாய்களும் வந்து பார்த்திங்கன்னா காணப்படுங்க. அதாவது வரவானது இருக்குங்க. இது உங்களுடைய சிக்கல்களையும் வந்து பார்த்திங்கன்னா ஈடுகட்ட உதவும் அப்படின்னே வந்து சொல்லலாம். காதல் உறவானது வெற்றிகரமாகவே மாறுவதற்கு வாய்ப்புகளும் உள்ளது. நல்ல காரியங்கள் எதையும் முயற்சி செய்து பார்க்கலாம். வாகனம் மாற்றுவதற்கான வாய்ப்புகள் நன்றாகவே உள்ளது. உறவுகளுடனான மனஸ்தாபங்களானது நீங்கும். லாட்டரியிலும் எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. இந்த சுக்கிர பயிற்சி மீனராசிக்காரர்களுக்கு மிகவும் சாதகமாக அமையும். உங்களுடைய நம்பிக்கையும் கவர்ச்சியும் அதிகரிக்குங்க. கணவன் மனைவி இடையே அன்பும் புரிதலும் அதிகரிக்கும். பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வெற்றியும் பெறுவீர்கள். ஆன்மீக விழிப்புணர்வானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். தியானம் மற்றும் ஆன்மீக பணிகளில் வந்து பார்த்திங்கன்னா ஆர்வங்களும் அதிகரிக்கும். இதுவரைக்குமே மீனராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தன வீடான இரண்டாம் வீட்டில் அமர்ந்து ஓரளவுக்கு பணப்புழக்கத்தையும் கௌரவத்தையும் குடும்பத்தில் அமைதியும் தந்த குரு பகவானும் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது மூன்றாவது வீட்டிற்கு அடியெடுத்து வைக்கின்றார். மூன்றாவது வீட்டில் உங்களுடைய ராசிநாதன் மறைவதனால நீங்கள் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா எச்சரிக்கையாக தான் வந்து செயல்பட வேண்டும். வசதி செல்வாக்கை கண்டு மயங்கி தவறானவர்களுடன் சென்றுவிட வேண்டாம். குடும்பத்தில் சலசலப்புகள் வந்து நீங்கும். பெரியவர்களினுடைய ஆலோசனைகளை ஏற்பது நல்லது. யாரையும் அனாவசியமாக வீட்டிற்குள் அழைத்து வர வேண்டாம். இளைய சகோதரருடன் உரசல் போக்கு வந்து நீங்கும். ஆனாலுமே உங்களுடைய ஏழாவது வீட்டை வந்து பார்த்தீங்கன்னா குரு பார்ப்பதனாலும் மறைந்திருந்த திறமைகளானது வெளிப்படும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிரன் வந்து குருவுடன் பரிவர்த்தனை செய்யும் பொழுது குரு பகவான் உங்களுடைய ஒன்பதாவது வீட்டை வந்து பார்ப்பார். அதனால் பணப்புழக்கங்களானது வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்குங்க. பழைய கடன் பைசலாகும். தந்தையாருடன் இருந்து வந்த மனக்கசப்புகளானது நீங்கி பாசமானது ஏற்படும். பிள்ளைகளினுடைய பிடிவாதங்களானது வந்து பார்த்திங்கன்னா தளரும். உங்களுடைய பேச்சுக்கு கட்டுப்படுவார்கள்.
மகனின் உயர்கல்வியை எதிர்பார்த்த கல்வி நிறுவனத்திலேயே படிக்க வைப்பீர்கள். மகளுக்கு உங்களுடைய வசதிக்கும் அந்தஸ்துக்கும் தகுந்த மணமகன் அமைவார். ஆனாலுமே உறவினர்கள் நண்பர்களுடைய உதவி கேட்டு தொந்தரவும் தருவார்கள். உங்களுக்கு இருந்த சொத்து பிரச்சனைகளானது வந்து பார்த்திங்கன்னா சுமூகமாகவே வந்து முடியும். அரசியல்வாதிகள் பரபரப்புடன் வந்து பார்த்திங்கன்னா காணப்படுவார்கள். மேலிடத்தை கொஞ்சம் அனுசரித்து வந்து போக வேண்டும். வாகனத்தை இயக்கும் போது செல்போனில் பேச வேண்டாம். வியாபாரிகளுக்கு அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது மற்றவர்கள் சொல்வதை கேட்டு வந்து பார்த்திங்கன்னா நஷ்டப்படாதீர்கள். வருங்கால சந்தை நிலவரத்தை கவனத்திற்கொண்டு புது முதலீடு செய்யுங்கள். தேங்கி கிடந்த சரக்குகளை போராடி விற்பீர்கள். வாடிக்கையாளர்களிடம் கராராக நடந்து கொள்ளாமல் கனிவாக பேசி பழைய பாக்கிகளை வசூல் செய்யுங்கள். கூட்டு தொழிலில் பிரச்சனைகளானது உண்டு. அதேபோல் ஸ்டேஷனரி, ஹோட்டல் விடுதிகள், கமிஷன் வகைகளால் வந்து பார்த்திங்கன்னா லாபமும் கிடைக்கும். உத்தியோகம் பார்க்கக்கூடியவர்களுக்கு மேலதிகாரியுடன் வீண் வாக்குவாதங்களானது வரும் என்றாலுமே உங்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை வந்து பார்த்திங்கன்னா ஒப்படைப்பார்கள். ஆனால் சக ஊழியர்கள் உங்களை மட்டம் தட்டியே வந்து பார்த்திங்கன்னா பேசுவார்கள். அவர்களிடம் நீங்கள் கொஞ்சம் உஷாராக பழக வேண்டும். சிலர் எதிர்பாராத இடத்திற்கு மாற்றப்படுவீர்கள். சிலர் வந்து பார்த்திங்கன்னா அடிப்படை உரிமை வேண்டி நீதிமன்றம் செல்ல வேண்டியும் இருக்கலாங்க. வேலை சுமைகளானது உங்களுக்கு குறையும். கணினி துறையினருக்கு புதிய சலுகைகளானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. அடிக்கடி விடுப்பு எடுக்க வேண்டாம். கலைஞர்களுக்கு அப்படின்னு வந்து சொல்லும்போது பெரிய வாய்ப்புகளாக வந்து பார்த்திங்கன்னா காத்திருக்காமல் கிடைக்கின்ற வாய்ப்பை வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்தி கொள்வது நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலகட்டத்தில் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பணமானது உங்களுக்கு கைக்கு வந்து சேரும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. நண்பர்களால் காரிய அனுகூலங்களும் உண்டாகும். சுக்கிரனுடைய சஞ்சாரங்களானது உங்களுக்கு உண்டாகுங்க. எல்லாவித வசதிகளுமே வந்து பார்த்திங்கன்னா ஏற்படும். அதேபோல் தேடி போனதுமே தானாகவே வந்து சேரும். அறிவு திறன்களானது உங்களுக்கு அதிகரித்து காணப்படும். நெருக்கமானவர்களுடன் இனிமையாக பேசி பொழுதையும் கழிப்பீர்கள். மனோதைரியங்களானது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏற்படுங்க. தொழில் வியாபாரங்களானது சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். வாடிக்கையாளர்களினுடைய மத்தியில் மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சிறப்பாக பணிபுரிந்து பாராட்டும் பெறுவார்கள். சிலருக்கு பதவி உயர்வுகளும் சம்பள உயர்வுகளும் இப்பொழுது கிடைக்கலாம். குடும்பத்தில் நிம்மதியும் சந்தோஷங்களும் அதிகரிக்கும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சியானது ஏற்படுங்க. பிள்ளைகளினுடைய கல்வியில் கூடுதல் கவனமானது உங்களுக்கு தேவை. தங்க நகை சேரக்கூடிய காலகட்டங்கள் இது. பெண்களுக்கு நீண்ட நாட்களாக செய்ய நினைத்த ஒரு காரியத்தை செய்து முடிப்பீர்கள். மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு ஏற்படும். கலைத்துறையினருக்கு போட்டிகளானது நீங்குங்க. உங்களுக்கு பக்கபலமாக ஒருவரது உதவியானது கிடைக்கும். முக்கிய பொறுப்புகளில் இருப்பவர்களினுடைய ஆதரவானது கிடைக்குங்க.
அதேபோல் சாதுரியமான பேச்சால ஆதாயங்களானது உண்டாகும். பணவரவும் வந்து ஏற்படும். காரிய தடைகளானது உங்களுக்கு நீங்கும். செல்வங்களானது சேரும். செல்வாக்கும் உயரும். அரசியல் துறையினருக்கு வாழ்க்கை தரம் உயர எடுக்கக்கூடிய முயற்சிகளை கைகூடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நெருக்கமானவர்களுடன் மகிழ்ச்சியாக பொழுதையும் கழிப்பீர்கள். முன்பின் யோசிக்காமல் எதையாவது பேசிவிடுவீர்கள். இதனால வீண் மனஸ்தாபங்களானது ஏற்படலாம். ஸோ கவனங்கள் தேவை. வழக்கத்தை விட செலவுகளானது உங்களுக்கு ஏற்படும். மேலுமே உங்களுடைய நண்பர்களிடம் வந்து பார்த்தீங்கன்னா கவனமாக பேசி பழகுவது நல்லது. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் கூடுதல் கவனத்தை செலுத்துவது நல்லதுங்க. வாடிக்கையாளர்களினுடைய எண்ணிக்கையானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். அதே நேரத்தில் சரக்குகளை அனுப்பும்போது கவனங்களானது தேவை. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உயர் அதிகாரிகளை அனுசரித்து செல்வது நல்லது. மேலே குறிப்பிட்டுள்ள இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத நோட்டிஃபிகேஷனில் போடுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.